இது உங்கள் vanoli thagaval, நான் உங்கள் சபரி. நம்ம வாழ்க்கையில எல்லோரும் பாவம் செய்யாம இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது. சரி, இந்த பாவத்தை எப்படி கரைக்கிறது? எல்லோருமே சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், கங்கையில போய் குளிச்சா நம்மளுடைய பாவங்கள்லாம் கரைக்கப்படும்னு. கங்கையில கரைக்கப்படும் பாவங்கள் எங்க போகுது? யாராவது யோசிச்சிருக்கீங்களா? அந்த பாவங்கள் எங்க போகுது அப்படின்றதுக்கு ஒரு புராண கதையே இருக்கு. இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், முழுமையா பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு முறை பாவங்கள் எதுவுமே செய்யாத மிகவும் புண்ணிய ஆத்மாவான ஒரு முனிவர் ஒருத்தர் கங்கை கரையில நீராட போனாராம். அப்பொழுது கங்கையில நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். மாதா கங்கையே, என்னுடைய பாவத்தை போக்கி எனக்கு நல்லதையே நடத்தி கொடு அப்படின்னு வேண்டிக்கிட்டு குளிச்சுட்டு இருந்தாங்களாம். இதை கேட்ட அந்த முனிவருக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சாம். பாவம் செய்தவர்களின் பாவங்கள் விடப்படும் கங்கையில நான் குளிச்சா இந்த பாவங்கள்லாம் என்ன வந்து ஒட்டிக்கும் அல்லவா? எனவே அதுல குளிக்காம இருக்கிறதே நல்லது அப்படின்னு குளிக்காமையே புறப்பட்டுட்டாராம். அந்த நேரம் ஒரு பெண் அங்க வந்து, முனிவரே, நீங்க ஏன் குளிக்காம போறீங்கன்னு கேட்டாளாம். அதுக்கு முனிவர் தன்னுடைய சந்தேகத்தை அவகிட்ட சொன்னாராம். இந்த நீர் ஓடி சென்று கடல்ல கலக்கப்படுது, எனவே இந்த பாவங்கள் கடலை சென்று அடையும் அப்படின்றத அறிஞ்சிக்கோங்க. எனவே நீங்க இந்த கங்கை கரையில நீராடலாம் அப்படின்னு சொன்னாலாம் அந்த பெண்மணி. முனிவர் அந்த பெண்ணை பார்த்து, நீங்கள் சாதாரண பெண்ணா தெரியல, நீங்க யாரு என்று கேட்டாராம். அந்த பெண்ணோ, அதை நீங்க போக போக தெரிஞ்சு கொள்ளுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாளாம். முனிவர் தன்னுடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்ள சமுத்திரத்தை நோக்கி புறப்பட்டாராம். அங்க போய் சமுத்திர தேவனை வேண்டி நின்றாராம். சமுத்திர தேவனோ அவர் முன்னாடி காட்சியும் கொடுத்தாராம். முனிவர் சமுத்திரத்திற்கு வரும் பாவங்கள் எங்கு செல்கின்றன என்ற தன்னுடைய சந்தேகத்தை சமுத்திர தேவனிடமே கேட்டாராம். அதற்கு சமுத்திர தேவனோ, கடலில் கலக்கும் பாவங்கள் அனைத்தும் சூரிய பகவானின் ஒளிக்கதிர்களால ஆவியாக மாற்றி இழுத்து கொள்வதனால் கடல்ல ஒருபொழுதும் பாவங்கள் தன்னுள்ளே வைத்து கொள்வதில்லை என்று கூறி சமுத்திர பகவானும் மறைந்து போனாராம். தன்னுடைய சந்தேகம் தீராத முனிவர் தன்னுடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்ள சூரிய தேவனை பிரார்த்தனை செஞ்சாராம். சூரிய தேவனும் உடனே அவர் முன்னாடி தோன்றினாராம். சூரிய பகவானே, கடலில் சேரும் பாவங்கள் தன் ஒளிக்கதிர்களால் இழுத்து கொள்ளும், தங்களை அது பாதிக்கவில்லையா என்று கேட்டாராம். அதற்கு சூரிய பகவானோ, முனிவரே, ஒளிக்கதிர்களால் ஆவியாக்கப்படும் பாவங்கள் என் உஷ்ணத்தால் என்னை நெருங்குவதில்லை. இவை அனைத்தும் மேகங்களாக வானிலே தங்கிவிடுகிறது. உடனே முனிவர், அப்படியானால் இந்த பாவங்களின் தாக்கம் என்ன ஆகும் என்று கேட்டாராம். அதை நீங்கள் மேகத்திடம்தான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி சூரிய தேவனும் மறைந்து விட்டாராம். முனிவர் விடுவாரா? முனிவர் மேகத்தை வேண்டி தன்னுடைய கேள்வியை எழுப்பினாராம். சூரியனின் ஒளிக்கதிர்களால் ஈர்த்தெடுக்கப்பட்ட பாவங்கள் அனைத்தும் காரிருளாக மேகங்களாக வானில் வலம் வருகின்றன. அதன் தாக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கும் பொழுது மழை பெய்விக்கப்படுகிறது. மழையுடன் அந்த பாவங்கள் பூமிக்கே திரும்பவும் அனுப்பப்படுகிறது. அதை பொறுமையின் தேவதையான பூமியும் ஏற்றுக்கொள்கிறாள். ஆகவே தங்களுடைய சந்தேகத்தை பூமாதேவியிடமே கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொன்னதாம் மேகம். தன்னுடைய பிரார்த்தனையை பூமாதேவியிடம் திருப்பினாராம் முனிவர். முனிவரின் பிரார்த்தனையில் மெய் சிலிர்த்த பூமாதேவி முனிவரின் கண்முன் தோன்றினாளாம். முனிவரே, பொறுமைக்கு இலக்கணமாகிய எனக்கு மழை மூலம் என்னை நோக்கி வரும் பாவங்கள் ஏற்றுக்கொள்வது என் கடமை. என்றாலும் நான் உட்கொண்ட பாவங்கள் என்னுள் தங்குவதில்லை. மழைநீர் வழியாக வரும் பாவங்கள் மீண்டும் கங்கைக்கே சென்று விடுகிறது என்றாளாம். முனிவரே, இப்பொழுது உங்கள் சந்தேகம் தீர்ந்ததா இல்லையா என்று கேட்டாளாம் பூமி மாதா. முனிவர், நீங்கள் கங்கை கரைக்கே செல்லுங்கள். அங்கு நீங்கள் முதலில் கண்ட பெண்மணியை சந்தித்தால் இன்னும் முழு விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னாளாம் பூமி மாதா. இதை கேட்ட முனிவர் கங்கை கரைக்கே திரும்பவும் வந்தாராம். அவர் அங்கே முதலில் கண்ட பெண்மணியை பார்த்தாராம். இதை பார்த்த அந்த பெண்மணி, இப்பொழுது உங்களுக்கு என்னதான் சந்தேகம் என்று கேட்டாளாம். நீங்கள் வெறும் சாதாரண பெண்ணில்லை என்று நான் அறிகிறேன். தாங்கள் யார் என்பதை எனக்கு உணர்த்தி அருளுங்கள் என்று கூறினாராம் முனிவர். தன்னுடைய சுயரூபத்தை காட்டினாளாம் கங்காதேவி. முனிவருக்கும் அருள் செய்தாளாம். இதனால் மகிழ்ச்சியுற்ற முனிவர், மாதா, மனிதர்கள் செய்யும் பாவங்கள் சுழன்று சுழன்று மீண்டும் கங்கைக்கே வந்து அடைகிறது. மனிதர்கள் மேலும் மேலும் பாவங்களை செய்து கங்கையில் கரைப்பதால் கங்கா நதியில் பாவத்தின் பாரம் அதிகமாகிக் கொண்டே செல்லும் அல்லவா என்று கேட்டாராம். முனிவரே, இந்த சந்தேகம் எனக்கும் ஒரு முறை வந்தது. அந்த நேரம் நான் சிவபெருமானை வேண்டி என்னுடைய சந்தேகத்தை முன்வைத்தேன். அதற்கு சிவபெருமான், தேவி, கங்கையில் பாவம் செய்தவர்கள் மட்டுமே நீராடுவதில்லை, பூமியில் புண்ணிய ஆத்மாக்களும் உண்டு என்பதை அறிந்து கொள்ளவும். அப்பொழுது புண்ணியம் செய்தவர்களும் கங்கையில் நீராடும் பொழுது கங்கையில் பெருகி வரும் பாவங்களின் ஒரு பாகம் அந்த புண்ணிய ஆத்மாவின் புண்ணியத்திற்கு ஏற்ப அந்த பாவம் எரிந்து நாசமாகிவிடும் என்று சொன்னார். முனிவரே, இப்பொழுது உங்களுடைய சந்தேகம் தீர்ந்ததா என்று கேட்டாளாம் கங்காதேவி. ஆம் என்று சொன்னாராம் முனிவர். அதனால்தான் தங்களை நீராடுமாறு கேட்டுக்கொண்டேன் என்று கூறி மறைந்தாளாம் கங்காதேவி. நிச்சயம் செய்கிறேன் என்று சொல்லி முனிவரும் நீராட சென்றாராம். இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாவங்களுக்கு நிகரா புண்ணியம் செய்தவர்களும் இந்த உலகத்துல இருக்காங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு புண்ணியத்தையே செய்வோம். சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். இதுவரைக்கும் பொறுமையா இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்க எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.